வணக்கம், நான் உங்கள் மோகனா. இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலைமலர் செய்திகள். பதினேழு குழந்தையை பெற்றெடுத்த ரேகாவையும் அவரது கணவர் காவுரா கல் போலியாவையும் படத்தில் காணலாம். அருகில் அவர்களது குழந்தைகள் உள்ளனர். பிள்ளைகளுக்கு திருமணம் ஆன நிலையிலும் பதினேழாவது குழந்தையை பெற்றெடுத்த பெண் ஐம்பத்தி ஐந்து வயதிலும் பிரசவம். உதய்பூர், ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரை சேர்ந்த பழங்குடி பெண் ஒருவர் தனது ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் பதினேழாவது குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். உதய்பூரை சேர்ந்தவர் ரேகா கல்போலியா, வயது ஐம்பத்தி ஐந்து. இவரது கணவர் கௌரா கல்போலியா. இவருக்கு நிரந்தர வேலை இல்லாததால் குப்பை பொறுக்கி பிழைப்பை நடத்தி வருகிறார். தம்பதிக்கு ஏற்கனவே பதினாறு குழந்தைகள் உள்ளனர். ஐந்து குழந்தைகள் பிரசவத்திலே நாட்களில் இறந்து போயுள்ளது. மீதி குழந்தைகள் இவர்களுடன் வசித்து வருகின்றனர். இதில் ஐந்து பிள்ளைகளுக்கு திருமணமாகிவிட்டது. அவர்களுக்கும் குழந்தைகள் உள்ளது. இந்த நிலையில் ரேகா கலிபேலியா மீண்டும் கர்ப்பிணியானார். நேற்று பிரசவ வலியில் துடித்த அவர் ஐ டோல் சுகாதார மையத்தில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு பதினேழாவது குழந்தை பிறந்தது. தாயும் சேயும் நலமுடன் உள்ளனர். ஆஸ்பத்திரியில் ரேகா கல்பேலியா பிரசவத்திற்கு அனுமதித்த போது இவருக்கு நாலாவது பிரசவம் என்று அவர்கள் டாக்டரிடம் கூறியுள்ளனர். ஏற்கனவே வறுமையில் தவிக்கும் காவ்ரா கல்போலியா தம்பதியினர் பதினேழு குழந்தைகளை வளர்த்தெடுக்க மிகவும் கஷ்டப்பட்டு வருகிறார். இவர்களுக்கு சொந்த வீடு கிடையாது. குழந்தைகளின் பசியை தீர்க்க காவ்ரா கல்போலியா இருபது இருபது சதவீத வட்டிக்கு லட்சக்கணக்கில் கடன் வாங்கியுள்ளார். அந்த கடனை அடைக்க அவர் மிகவும் சிரமப்பட்டு வருகிறார். அவரது மகள் ஷீலா கல்பேலியா கூறும்போது, எங்கள் குடும்பம் வாழ்வதற்கு பல போராட்டங்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. நாங்கள் அனைவரும் நிறைய நிறைய சிரமங்களை எதிர்கொண்டு வருகிறோம். எங்கள் தாய்க்கு இவ்வளவு குழந்தைகள் இருப்பதை கேட்டு அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றனர் என்றார். குப்பை சேகரிப்பதன் மூலம் உயிர் வாழும் எங்கள் குடும்பத்தினரால் குழந்தைகளுக்கு கல்வி வழங்க முடியவில்லை. பிரதம மந்திரி ஆவாஸ் திட்டத்தின் கீழ் ஒரு வீடு எங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் நிலம் எங்கள் பெயரில் இல்லாததால் நாங்கள் வீடற்றவர்களாகவே இருக்கிறோம். குழந்தைகளுக்கு பசி தீர்க்க உணவும் கல்வி வழங்கும் அவர்களுக்கு திருமணம் செய்வது வைப்பதற்கு போதுமான வசதி பண வசதி இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொந்தரவுகளை சந்தித்து வருவதாக பதினேழு குழந்தைகளின் தந்தை காவ்ரா கல்போலியா கூறி உள்ளார். அடுத்த நியூஸை பாருங்கள். களைகட்டிய ஓணம் பண்டிகை. இதை பாருங்க, சின்ன ஒரு ஆரவாரம்.
கேரளாவில் புகழ்பெற்ற ஓணம் பண்டிகை அடுத்த மாதம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி ஓணம் பண்டிகைக்கான நிகழ்ச்சிகள் இப்போதே களைகட்ட தொடங்கிவிட்டன. தினமும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. திருவனந்தபுரம் அரசு மகளிர் கல்லூரியில் நடந்த விழாவில் மாணவிகள் கலந்து கொண்ட கயிறு இழுக்கும் போட்டியில் பரபரப்பான காட்சி. அடுத்தது பாருங்க, மும்பை ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. புதிய டிஜிட்டல் தர பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வாடிக்கையாளர்களின் செல்போன் எண் கேட்பது சட்டத்துக்கு எதிரானது. சில்லறை விற்பனையாளர்களுக்கு கட்டுப்பாடு வருகிறது. இன்றைய காலகட்டத்தில் எல்லா இடங்களிலும் ஸ்மார்ட் போன் பயன்படுத்தப்படுகிறது. எந்த கடைக்கு சென்று பொருட்கள் வாங்கினாலும் ஆன்லைனில் ஆர்டர் செய்து வாங்கினாலும் டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்த முடிகிறது. மேலும் டீ கடைகள் முதல் வணிக வளாகங்கள் வரை எல்லா இடங்களிலும் பில் செலுத்துவதற்கு மொபைல் எண் கேட்கின்றனர். சில கடைகளில் வாடிக்கையாளர்கள் மொபைல் எண்களை கொடுக்க மறுக்கும் போது கடைக்காரர்கள் அல்லது பில் கவுண்டரில் இருப்பவர்கள் செல்போன்கள் எண்ணை கேட்பார்கள். ஆனால் இவ்வாறு மொபைல் எண்ணை கொடுக்க வாடிக்கையாளர்களை வற்புறுத்துவது நியாயமற்ற வர்த்தக நடைமுறை என்று நுகர்வோர் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே தனி உரிமையை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசு புதிய டிஜிட்டல் தனிப்பட்ட தரவு பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர உள்ளது. இந்த திட்ட சட்டத்தின்படி வாடிக்கையாளர்களிடம் தொலைபேசி எண்ணை கேட்டு வாங்குவது சட்டத்துக்கு எதிரான செயல் என கருதப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சில்லறை விற்பனையாளர்கள் வாடிக்கையாளர்களிடம் செல்போன் எண்களை சத்தமாக கேட்க முடியாது. மேலும் செல்போன் எண் கொடுப்பதற்கு வாடிக்கையாளர்கள் சம்மதித்தாலும் அத்தகைய விவரங்களை பொதுவில் சத்தமாக பேசுவது தனிப்பட்ட தரவை அமுல்படுத்துகிறது. மேலும் நிறுவனங்கள் தரவு சேகரிப்பு நியாயமான பாதுகாப்புகளை வைக்க வேண்டும் என்ற சட்டத்தின் தேவையை மீறுகிறது. இதன்படி புதிய டிஜிட்டல் தனிப்பட்ட தரவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் உள்ள விதிகள் வணிக நிறுவனங்கள் செல்போன் எண்கள் போன்ற வாடிக்கையாளர்களின் தகவல்களை இவ்வாறு சேகரித்து கையாள்கின்றன என்பதை பரு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கூறி உள்ளது. இதன் மூலம் சில்லறை விற்பனையாளர்கள் வாடிக்கையாளர்களின் செல்போன் என சேகரிப்பதற்கு கட்டுப்பாடுகள் வரும் என தகவல்கள் வெளியாகி உள்ளது. அடுத்தது பாருங்க, புதுடெல்லி ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. வரி விதிப்பு விவகாரத்தில் மோதல். ட்ரம்ப் நான்கு முறை போனில் அழைத்தும் பேச மறுத்த பிரதமர் மோடி சுய விளம்பரத்துக்கு பயன்படுத்துபவர் என்பதால் மௌனம். அமெரிக்க அதிபர் டிரம்ப் ஒவ்வொரு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு பரஸ்பர இறக்குமதி வரி விதித்தார். அதன்படி இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்தார். இந்த வரி விதிப்பு கடந்த ஏழாம் தேதி அமலுக்கு வந்தது. இந்த நிலையில் ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்காக இந்தியாவுக்கு கூடுதலாக இருபத்தைந்து சதவீத வரி விதித்துள்ளார். இந்த வரி இன்று அமுல்படுத்தப்பட்டது. அதன் மூலம் இந்திய பொருட்களுக்கு சதவீத வரியை அமெரிக்கா விதித்துள்ளது. இதற்கு இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. அமெரிக்காவின் இந்த செயல் நியாயமற்றது என்பது என்று கடும் ஆட்சேபம் தெரிவித்ததுடன் தொடர்ந்து ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவோம் என்று இந்தியா திட்டவட்டமாக தெரிவித்து இந்த விவகாரம் தொடர்பாக இந்தியா அமெரிக்கா நட்புறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரதமர் மோடியிடம் அமெரிக்க அதிபர் டிரம்ப் முயன்றார். கடந்த இரண்டு வாரங்களில் நான்கு முறை டிரம்ப் போனில் பேச முயற்சி மேற்கொண்டும் பிரதமர் மோடி அவர்கள் அவருடன் பேச மறுத்துவிட்டதாக ஜெர்மனி நாட்டு பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த செய்தியில் கூறப்பட்டு இருப்பதாவது, இந்தியாவின் ஏற்றுமதிகளில் ஐந்தில் ஒரு பங்கு அமெரிக்காவுக்கு செல்கிறது. ட்ரம்பின் வரி விதிப்பால் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி ஐந்து சதவீதத்தில் இருந்து ஐந்து புள்ளி ஐந்து சதவீதமாக குறைக்கக்கூடும். வரியை குறைக்க வேண்டும் என்றால் இந்தியாவின் சந்தையை அமெரிக்காவின் வேளாண் தொழில் நிறுவனங்களுக்கு திறந்துவிட வேண்டும் என்று ட்ரம்ப் அழுத்தம் கொடுக்கிறார். இதற்கு மோடி அவர்கள் எதிராக உள்ளார். இதனால் ட்ரம்ப் மோடியிடம் போனில் பேசுவதற்காக தொடர்பு கொண்டார். ஆனால் பிரதமர் மோடி பேச மறுத்துவிட்டார். தன்னுடனே பேச்சை ட்ரம்ப் ஊடக சுய விளம்பரத்துக்காக பயன்படுத்துவார் என்ற முன்னெச்சரிக்கையை இதற்கு காரணம். ஏற்கனவே வியட்நாம் அதிபருடன் போனில் அரைகுறையாக பேசிவிட்டு வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படாமலே ஏற்பட்டு விட்டதாக சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் அறிவித்தார். அதுபோன்ற சதிவலையில் தாமும் சிக்கிவிடக் கூடாது என்று முன்னெச்சரிக்கை காரணமாக பிரதமர் மோடி அவர்கள் டிரம்புடன் பேசாமல் தவிப்பதாக தெரிகிறது தவிர்ப்பதாக தெரிகிறது. டிரம்பின் செயல்களால் மோடி புதிய உத்தியையும் நோக்கி நகர்கிறார். சீன முதலீடும் தொழில்நுட்பமும் இந்திய தொழில்துறையின் வளர்ச்சிக்கும் உதவும் என்பதால் சீனாவின் நடக்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்க இருக்கிறார். இது அவரது புதிய உத்தியோகம் இவ்வாறு உத்தியாகும் இவ்வாறு அதில் கூறப்பட்டு உள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.